அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹுமா. அல்ஹம்துலில்லாஹ், நம்ம வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா எஸ்எல் குரான் சொல்லி கொடுத்து. பார்க்கலாமா? இன்றைக்கி ஒரு நாளைக்கு எஸ்எல் குரான் பார்க்கலாமா? நம்ம வந்து பேஜ் நம்பர் 12ல் இந்த பேஜ் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துட்டேன். இது எப்படி உச்சரிக்கணும்னு நான் சொல்லிக் கொடுத்துருக்கேன் இல்லையா உங்களுக்கு. நம்ம வந்து என்ன பார்த்தோம் ஸ்டார்டிங்கில்? அலிஃப் பாத்தா வந்து அலிஃபில் ஆரம்பித்து யா வரைக்கும் உள்ள 29 எழுத்துக்கள் எங்கே எங்கேருந்து பிறக்குது, அதை எப்படி உச்சரிக்கணும், அதை எப்படி வந்து நம்ம வந்து சொல்லணும்னு சொல்லிட்டு நான் சொல்லிக் கொடுத்தேன் இல்லையா உங்களுக்கு. அது எல்லாத்தையும் மனப்பாடம் பண்ணிங்க நல்லபடியாக அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு. அடுத்தது நான் உங்களுக்கு என்ன சொல்லிக் கொடுத்தேன்? அந்த ஒரு ஒரு எழுத்துக்களுக்கும் ஜேர் வச்சா எப்படி உச்சரிக்கணும், ஜபர் வச்சா எப்படி உச்சரிக்கணும், பேஷ் வச்சா எப்படி உச்சரிக்கணும், அதை எப்படி எளிமையாக சொல்லிக் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி நான் உங்களுக்கு எளிமையாக சொல்லிக் கொடுத்தேன் இல்லையா. ரொம்ப நல்லா கவனித்து பாடம் பார்த்துருப்பீங்கன்னு நான் நினைக்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இன்றைக்கி நம்ம அடுத்த பாடம் பார்க்கலாம், சரிங்களா? இப்போது இந்த பேஜில் பாருங்கள், நமக்கு என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு ஒரு எழுத்துக்களையும் கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு ஒரு எழுத்துக்களுக்கும் ஜபர் வச்சா எப்படி ஓதணும், ஜேர் வச்சா எப்படி ஓதணும், பேஷ் வச்சா எப்படி ஓதணும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க இல்லையாம்மா. பாக்கு, தாக்கு, சா, ஹ, ஹ, ரா, ஜ, ஹ, ஃபா, யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு எழுத்துக்களையும் மாற்றி மாற்றி கொடுத்து அதுக்கு ஹரக்கத்துகளையும் மாறி மாறி கொடுத்து நமக்கு இங்கே வச்சுருக்காங்க, சரிங்களா? இதை நீங்கள் என்ன செய்றீங்கன்னா சொல்லி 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 பார்க்கும்போது நமக்கு நல்ல மனசில் பதிஞ்சிரும். அப்போ நம்ம வந்து எளிமையான முறையில் குர்ஆன் ஓத கற்றுக்கலாம். நான் உங்களுக்கு என்ன மெத்தடில் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தனோ அந்த மெத்தடில் நீங்கள் என்ன செய்யணும்னாக்கா இதை வந்து நீங்கள் சொல்லணும். அப்போ தான் உங்களுக்கு ஈஸியாக மனசில் பதியும். இப்போ இதை உதாரணத்துக்கு நம்ம இதெல்லாம் நம்ம ஸ்டார்டிங்கில் நம்ம சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது எப்படி சொல்லுவோம், இதை சீன் ஜபர் சா அப்படின்னு தானே சொல்லுவோம். ஆனால் அந்த மாதிரி சொல்லாமல் சீனுக்கு மேலே ஜபர் வந்துருச்சா, வந்துட்டாலே, அதாவது மேலே ஒரு ஹரக்கத்து வந்துட்டாலே அது ஆ, அதாவது இந்த இப்படி ஆனா சொல்லுவோம்ல, ஆ ஆ ஆ ஆ அப்படிங்கிற எழுத்தை கொண்டு தான் வரும், சரிங்களாம்மா? இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், இது பா, தா, சா, ஹ, ஹ, ரா, ஜ, ஃப, யா இப்படி தான் நம்ம சொல்கிறோம். அதாவது ஆ ஆ ஆ அப்படிங்கிற எழுத்தை கொண்டு நம்ம கொண்டு வரோம். இது பி, தி, சி அப்படின்னு சொல்லும்போது இ, இ, இ அப்படிங்கிற எழுத்து ஈனா, தமிழில் ஈனா வரும் இல்லையா, ஈனா எழுத்தை கொண்டு நம்ம வந்து என்ன செய்யணும், இதை உச்சரிக்கணும். இங்கே பாருங்கள், இது வந்து பூ தூ, பூ தூன்னு சொல்லும்போது நமக்கு என்ன ஆகும், ஊனா, ஊனா எழுத்தை கொண்டு நம்ம என்ன செய்யணும்னாக்கா இதை உச்சரிக்கணும். புரியுதுங்களாம்மா? அடுத்ததா இப்போது நான் சொல்லி கொடுத்த அந்த மெத்தடில் நீங்கள் வாசிச்சிங்கன்னா மட்டும்தான் உங்களாட்டி என்ன செய்ய முடியும், ரொம்ப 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 எளிமையான மெத்தடில் எளிமையான முறையில் உங்களால் குர்ஆன் ஓத முடியும், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு இது நம்ம வந்து சொல்கிறேன், இது நான் சொல்கிறேன் கவனிங்க கவனிங்க. இந்த இருக்கா, நான் வந்து இப்போ என்ன சொல்லி தரப்போறேன் உங்களுக்கு, ரெண்டு ரெண்டு எழுத்துக்கள் சேர்ந்தால் அந்த வார்த்தையை எப்படி வாசிக்கிறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித் தரப்போகிறேன் இன்ஷா அல்லாஹ், சரிங்களாம்மா? இப்போது இதில் பாருங்கள், நமக்கு இங்கே ரெண்டு எழுத்து இருக்குது. பா ஒரு எழுத்து இருக்குது, அஹா ஒரு எழுத்து இருக்குது, சரிங்களா? அந்த பாக்கு ஜேர் வச்சுருக்காங்க, அஹாக்கு ஜேர் வச்சுருக்காங்க, சரிங்களாம்மா? அப்போது நம்ம இந்த வார்த்தையை எப்படி வாசிக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா டக்கு நம்ம வந்து சொல்ல மாட்டோம். ஏன்னா நம்ம படித்த மெத்தடு பே ஜேரு பி, ஹே ஜேரு he. அப்போது பே ஜேரு பி, பி ஹே ஜேரு he, he B he இப்படி தான் படிச்சிருக்கோம் நம்ம.
அந்த மாதிரி நீங்கள் சொல்லாமல் பாக்கு கீழே ஜேர் வச்சிட்டாங்களா அப்போ அது பி தான், ஹாக்கு கீழே ஜேர் வச்சிட்டாங்களா அப்போ அது ஹீ தான். இந்த மாதிரி எளிமையாக பி he B he இப்படிங்கிறதுக்கும் பே ஜேரி பி ஹே ஜேரி he B he இப்படிங்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குது, அப்படி தானே? நான் சொல்கிறது புரியுதுங்களா உங்களுக்கு? நம்ம வந்து இப்படி தான் படிக்கணும். பி he B he, ப ஹ ப ஹ, பு ஹு புஹும், ரெண்டு ரெண்டு எழுத்துக்களையும் நம்ம வந்து சேர்த்து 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 வாசிக்க வேண்டியதுதான். ஈஸியாக முடிஞ்சிடும் உங்களுக்கு. இப்போ நம்ம வந்து ஒன்றும் இல்லை. இப்போது இதில் பாருங்கள், இது நம்ம வந்து இந்த தாவை மட்டும் பாருங்கள். இந்த தா இருக்கா, தாக்கு மேலே பேஷ் வச்சுருக்காங்களா, இதை மட்டும் பாருங்கள். இதை நம்ம எப்படி சொல்லுவோம்? தூ, சரியா? அதே இந்த ஜா பாருங்கள், ஜாக்கு கீழே ஜேர் வச்சுருக்காங்க, அதை நம்ம எப்படிமா சொல்லுவோம்? வெரி குட் மாஷாலா, ஜி அப்படின்னு சொல்லுவோமா? இப்போ ரெண்டும் சேர்த்து பாருங்கள், எப்படி சொல்லுவோம்? துசி. அவ்வளோதான் மாஷாலா, சூப்பராக சொல்லிட்டீங்களே. இவ்வளோதான் விஷயம், எவ்வளோ ஈஸியாக இருக்குது இல்லையா? அப்போது து ஜி துசி, த ஜு த ஜு, தி ஜ தி ஜ. இதை நீங்கள் வந்து இன்ஷா அல்லா ஓதிக்கிட்டே இருக்கும்போது என்னாகும், ஒரு வார்த்தையை பார்த்தோன்னே இது ஃபிர, இது ஹிது, சாரி ஹிது, இது சுஹி, இது சுத்வி, இது முதி, மத மத்த அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன செய்வோம், பார்த்ததோட சொல்ல ஆரம்பிச்சிடுவோம். நம்ம ஓத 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 ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண நமக்கு என்னாகும், இப்படி கையை வைக்கிறோமா, வச்சோடனே இது ஃபிர அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்ல வந்துடும் இன்ஷா அல்லாஹ். சரிங்களா? இப்போது இந்த வார்த்தைகளை நம்ம அப்படி தான் படிக்கணும். எப்படி படிக்கணும்? சுத்வி சுத்வி, ஹு த்வி ஹுத்வி, மீது மீது, முதி, மத மத்த. என்கிட்ட ஆன்லைன் கிளாஸ் படிக்கிறவங்களுக்கு நான் என்ன தெரியுமா சொல்லுவேன், இது வரைக்கும் அவங்க சொல்லிடுவாங்க சரிங்களாம்மா. இங்கே சொல்லும் போது எழுத்து கூட்டக்கூடாது, எனக்கு நீங்கள் எழுத்து கூட்டக்கூடாது, எழுத்து கூட்டாமல் எப்படி சொல்ல முடியுமோ அப்படி தான் எனக்கு நீங்கள் சொல்கிறீங்க. அந்த அளவுக்கு நான் உங்களை என்ன செய்வேன்னா, பேஜ் நம்பர் 14 தான், 14வது பேஜ் வரும்போதே அந்த நான் ப்ராக்டிஸ் கொடுத்துருவேன் உங்களுக்கு. எப்படி இதை இப்போ கை வச்சாங்கன்னா இதை பிஹின்னு சொல்லணும், அந்த மாதிரி நான் ப்ராக்டிஸ் கொடுத்துருவேன். இது திச அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நான் உங்களுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துருவேன் சரிங்களா? இதில் 14வது பேஜ் வரும்போது இது வந்து எத்தனாவது நாள் பாடமாக இருக்கும், 3வது நாளும் 4வது நாள் பாடமே இது வந்துடும் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு. அது 2 எழுத்து தானே, உங்களுக்கு ஈஸியாக வாசிச்சிடலாம் அப்படிங்கிறது அவங்க மனசில் போகுது. அப்படி கிடையாதுமா. இப்போ நம்ம வந்து எடுத்துக்கிறது 3 எழுத்து பாடம். 3 எழுத்து வந்துருச்சா? இந்த 3 எழுத்து பாடத்தையுமே என்கிட்ட ஓதுறவங்க அவ்வளோ அழகாக வாசிப்பாங்க. எப்படி வாசிப்பாங்க? ஃபே ஜபர ஃப, ஐன் ஜபர அ, ஃப அ, லாம் ஜபர ல, ஃப அ ல அப்படி வாசிக்க மாட்டாங்க. இதை பார்த்ததோட இது ஃப அ ல அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபிஇலி, ஃபுஉலு, ஃபஅலு அப்படின்னு வாசிப்பாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்துருவோம் அவங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? அதாவது 2 மாதத்துல தான், 2 மாதத்துல இன்ஷா அல்லாஹ் அவங்களை நான் குர்ஆன் ஓதுற அளவுக்கு ரெடி பண்ணிடுவோம் இன்ஷா அல்லாஹ். அவங்கள அந்த அளவுக்கு வந்து நம்ம வந்து நம்மளுடைய ட்ரைனிங் அந்த அளவுக்கு இருக்கும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு 2 மாதத்துல அவங்க குர்ஆன் ஓத கற்றுக்கிடுவாங்க. அலிஃப் பாத்தாவே தெரியாமல் தான் வந்து நம்மக்கிட்ட ஜாயின் பண்ணுவாங்க. அப்படி ஜாயின் பண்ணுறவங்க தஜ்வீத் முறையில் இன்ஷா அல்லாஹ் குர்ஆன் ஓத ஆரம்பிச்சிருவாங்க, சட்ட திட்டங்கள் எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு.
மாஷா அல்லாஹ். சரிங்களா? இப்போ இதை பாருங்கள், நம்ம வந்து 2 எழுத்து வச்சு நம்ம படித்தோமா? இது நம்ம என்ன சொன்னோம்? ஜீர உஸ்வ. இது நான் சொல்லி தரல, ஆனால் நீங்களாவே சொல்லுவீங்க இப்போது. ஏன்னா நீங்கள் வந்து கற்றுக்கிட்டீங்க இப்போது. இது தனியாக வாசித்தா அது ஜி, இது தனியாக வாசித்தா அது ர. அப்போ ரெண்டையும் சேர்த்தோம்னா ஜீர, அவ்வளோதான் விஷயம். சரிங்களாம்மா? இது கை அ கை அ கி அ அ மு அ மு. இது வந்து நமக்கு வந்து நிறைய பேருக்கு இந்த வார்த்தை வரும்போது ரொம்ப பெரிய கன்ஃபியூஷன் வரும், இது என்ன வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு. எப்போதுமே என்ன தெரியுமா செய்றீங்க, யோசிச்சு பாருங்கள். இதை நம்ம என்ன சொல்லுவோம்? லாம் அலிஃப் அப்படின்னு சொல்லுவோமா? அப்போ முதல்ல வர எழுத்து லாமு, ரெண்டாவது வர எழுத்து அலிஃபு. அப்போ முதல்ல வர எழுத்துக்கு என்ன ஹரக்கத்து வச்சுருக்காங்க? லாமுக்கு மேலே ஜபர் வச்சுருக்காங்க. அலிஃபுக்கு கீழே ஜேர் வச்சுருக்காங்க. அப்போ லாமுக்கு மேலே ஜபர் வச்சோம்னா அதை என்ன சொல்லுவோம்? ல அப்படின்னு சொல்லுவோமா? அலிஃபுக்கு கீழே ஜேர் வச்சா அதை இ அப்படின்னு சொல்லுவோமா? இப்போ இது நம்ம சேர்த்து சொல்லும்போது ல இ, அவ்வளோதான். இது ல உ லி லு கீழே இப்படின்னு நம்ம ரொம்ப ஈஸியாக ரொம்ப ரொம்ப எளிமையான மெத்தடில் நம்ம வந்து இன்ஷால்லா கற்றுக்கலாம். கண்டிப்பாக குர்ஆனை 2 மாதத்தில் இன்ஷால்லா உங்களை ஓத வைக்கிற அளவுக்கு உங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துருவேன் இன்ஷால்லா. எதுலன்னா ஆன்லைன் கிளாஸில் எங்கிட்ட நீங்கள் கிளாஸ் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா நான் உங்களுக்கு இன்ஷால்லா ட்ரைனிங் கொடுத்து நல்லபடியாக 2 மாதத்தில் உங்களை நான் குர்ஆன் ஓத வச்சுருவேன் இன்ஷால்லா. சரிங்களா? இப்போ நம்ம இது வரைக்கும் என்ன பார்த்தோம்? தமிழில் சொல்லணும்னாக்கா கிளி, அதுக்கப்புறமா பல், ரெண்டு ரெண்டு எழுத்துக்கள், ரெண்டு ரெண்டு வார்த்தைகள், அதாவது ரெண்டு ரெண்டு எழுத்துக்களில் வரக்கூடிய வார்த்தைகள் பார்த்தோம் இல்லையா? இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா 3 3 எழுத்துக்களில் வரக்கூடிய வார்த்தைகள் பார்க்க போகிறோம். உதாரணத்துக்கு ம இ இல் மயில், கு இ இல் குயில், 3 எழுத்துக்கள் வருதா? அந்த மாதிரி 3 எழுத்துக்கள் வந்தால் அதை எப்படி வாசிக்கிறது அப்படின்னு நான் உங்களுக்கு இப்போ சொல்லித்தரேன். சரிங்களாம்மா? கவனிச்சுக்கோங்க. இது பாருங்கள், ஃப, ஃபக்கு மேலே இந்த இதெல்லாம் பார்க்காதீங்க, ரெண்டாவது எழுத்து மூணாவது எழுத்துலாம் பார்க்காதீங்க, முதல் எழுத்தை பாருங்கள். என்ன எழுத்து இருக்குது? ஃப இருக்குது. Okay right. ஃபக்கு மேலே என்ன ஹரக்கத்து வச்சுருக்காங்க? வெரி குட் மாஷாலா, ஜபர் வச்சுருக்காங்க. அப்போ நம்ம அதை எப்படிமா வாசிப்போம்? வெரி குட் சூப்பர், ஃப அப்படின்னு வாசிப்போமா? ரெண்டாவது என்ன எழுத்து இருக்கு பாருங்கள், ஐன் இருக்குது. ஐனுக்கு என்ன ஹரக்கத்து இருக்குது? ஜபர் இருக்குது. மாஷாலா, சூப்பராக சொல்லிட்டீங்க. அப்போ அதை நம்ம எப்படிமா உச்சரிப்போம்? அ. வெரி குட் சூப்பர் மாஷாலா. அடுத்ததான் என்ன இருக்குது லாஸ்ட்டாக? சூப்பர், லாம் இருக்காமா? லாமுக்கு மேலே என்ன ஹரக்கத்து வச்சுருக்காங்க? வெரி குட், ஜப்பர் வச்சுருக்காங்களா? அப்போ நம்ம அதை எப்படி வாசிப்போம்? சூப்பர், ல அப்படின்னு வாசிப்போமா? இப்போது இது ஃப, இது அ, இது ல, சேர்த்து சொல்லுங்க. அவ்வளோதான் மாஷா அல்லாஹ், அழகாக சொல்லிட்டீங்களா? ஃப அல, சூப்பராக சொல்லிட்டீங்களா? அவ்வளோதான் விஷயம். ரொம்ப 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 எளிமையாக நம்ம குர்ஆன் ஓத கற்றுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். நம்ம வந்து கொஞ்சம் முயற்சி மட்டும்தான் பண்ணணும். இது ஃப அல, இது பசிங்க. இப்போ இது என்ன எழுத்து? இது எப்படி சொல்லணும்? இது இது சேர்த்து சொல்லுங்க. அவ்வளோதான், ஃபி இலி. சூப்பராக சொல்லிட்டீங்களே மாஷா அல்லாஹ். இது ஃபி, இது இ, இது லி, ஃபி இ லி, ஃபி இ லி. இது சொல்லுங்க பார்ப்போம்.
சூப்பராக சொல்லிட்டீங்களே மாஷா அல்லாஹ், எழுத்து கூட்டாமனு சொல்லிட்டீங்களே. ஃபு உ லு, ஃபு உ லு. இது சொல்லுங்கள். Super, very good. ஃபஅலு, ஃபஅலு. இதை எழுத்து கூட்டாமல் சொல்லுங்க பாப்போம் இந்த இடத்த, இந்த வார்த்தையை இப்போ. சூப்பராக சொல்லிட்டீங்க மாஷா அல்லாஹ். ஃபி உ லி, ஃபி உ லி. ஃபுஇல, ஃபதஹ, ஹலக, நஸ்வர, கதப, பலக, கஷஃப. சூப்பர் மாஷா அல்லாஹ், ரொம்ப அழகாக ரொம்ப சூப்பராக ஓதுறீங்க. நான் உங்களுக்கு ஒரு வாய்ஸ் ரெக்கார்டிங் போட்டு காமிக்கிறேன், கொஞ்சம் வெயிட். இவங்க வந்து எங்கிட்ட ஆன்லைனில் கிளாஸ் ஜாயின் பண்ணி ஓதிக்கிட்டு இருக்கிறவங்க. ஓதி முடிக்க போகிறாங்க இன்ஷால்லா. 13th பேட்சில் ஜாயின் பண்ணியிருக்காங்க, இந்த மந்தோட முடிக்கிறாங்க இன்ஷால்லா. நான் அவங்க எனக்கு அனுப்பின வாய்ஸ் ரெக்கார்டிங் உங்களை அனுப்பி விட்றேன், போட்டு காமிக்கிறேன், கேளுங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹுமா. இன்னைக்கு அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு இன்னைக்கு குர்ஆன் எடுத்து அல்ஹம்து சொல்றது ஒரே சந்தோஷமா இருந்துச்சுமா. ஃபஜ்ர்லயே ஓதிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். உனக்கு உன் பிள்ளைகளுக்கும் துவா செய்றேம்மா இன்ஷா அல்லாஹ். எனக்கு நீ உஸ்தாதா வந்து எனக்கு சொல்லி கொடுத்து நான் குர்ஆனை ஓதணும்னு அல்லாஹ்வோட கட்டளை போல, அதனால எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இந்த 1.5 மாசத்துலயே நான் குர்ஆன் எடுத்து ஓதிட்டேன்னு நினைக்கும் போது அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அல்ஹம்துலில்லாஹ். நான் தமிழ்லேயே தாம்மா இத்தனை நாள் ஓதிட்டு இருந்தேன். எனக்கு அந்த குர்ஆன் எழுத்தை பார்க்கும்போதெல்லாம் இது எப்படா அல்லாஹ் நான் ஓதுவேன் அப்படின்னு மனசுக்குள்ள இருக்கும். என் பிள்ளை முபல்லிகா படிக்கிறா 2வது வருஷம். அவ சொல்லுவா, என் மதரசால சேர்ந்து ஓதுமான்னு. இல்லம்மா நான் ஓதிக்குவேன் அப்படின்னு சொல்லி நிறைய யூடியூப் பார்த்தேம்மா. அப்போ உன்னோட யூடியூப் எனக்கு ரொம்ப ஓதணுன்ற ஆசையை ரொம்ப தூண்டுச்சு. உன்னோட கணீர்ங்கிற குரல், நீ அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு அப்படின்னு சொல்லும் போதே அவ்வளோ ஒரு நல்ல அந்த குரல் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நீ வந்து எனக்கு சொல்லி கொடுத்தது அல்லாஹ்வுடைய நாட்டம். அல்லாஹின்றி அணுவின்றி அணு அசையாது, அவனின்றி. சந்தோஷமா இருக்கு எனக்கு. காலையிலேயே உனக்கு சொல்லணும்னு ஒரே சந்தோஷம். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். இன்ஷா அல்லாஹ் நீ மேலும் நிறைய பேத்துக்கு இதே மாதிரி ஓதி கொடுக்கணுமா துவா செய்றேன். நாங்க ஓதும் போதெல்லாம் இந்த மாதிரி யூடியூப்லாம் கிடையாது. எங்களுக்கு மதரசாவுக்கு போய் ஓதுற வாய்ப்பும் கிடைக்கல. நாங்கெல்லாம் எப்ப இந்த குர்ஆனை ஓத மாட்டோமான்னு ஏங்கின காலங்கள் இருக்குது. அது இப்ப அல்லாஹ்வோட கிருபை கொண்டு உன் மூலமா நானு இதை ஓதிருக்கேன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. எனக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. எனக்கு ஒரே மனசுக்குள்ள ஒரே சந்தோஷம். காலையில குர்ஆனை வச்சே ஒரு மணி நேரம் உட்கார்ந்தே இருந்தேன். அவ்வளோ ஒரு சந்தோஷம். அல்லாஹ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹ், எல்லோரும் கண்டிப்பாக இந்த வாய்ஸ் ரெக்கார்டிங் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போது எனக்கு தெரிஞ்சு உங்கள் மனசில் போகிறது, நீங்கள் ஆன்லைன் கிளாஸ் எடுக்கிறீங்களா, நான் எப்படி ஜாயின் பண்ணுறது உங்கள் கிளாஸில், இதுதான் உங்கள் சந்தேகம், கரெக்டுங்களா? இங்கே பாருங்கள், நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். இதை நீங்கள் வந்து மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். 2 மாதம் கோர்ஸ் தான். 2 மாதத்தில் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹுடைய கிருபை கொண்டு உங்களை நான் குர்ஆன் ஓத வச்சுருவேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? 2 மாதத்துல தான். அதுவும் உங்களுக்கு அலிஃப் பா தாவே தெரியாமல் நீங்கள் வந்து கிளாஸில் ஜாயின் பண்ணாலும் உங்களை இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ்வுடைய கிருபையை கொண்டு குர்ஆன் ஓத வச்சுருவோம். சரிங்களாம்மா? விருப்பம் இருக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள் இன்ஷா அல்லாஹ். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். சரிங்களா? கால் பண்ணாதீங்க, ஃபோன் மெசேஜ் மட்டும் பண்ணுங்கள். ஏஜானவங்க வரைக்குமே எடுக்கிறோம், எல்லாருக்குமே எடுத்துக்கிட்டு இருக்கோம். சின்ன பிள்ளைங்களை ஆரம்பித்து வயசானவங்க வரைக்குமே. எங்கிட்ட வந்து 75 வயசு வரைக்கும் உள்ளவங்கலாம் ஓதியிருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹுடைய கிருபை கொண்டு நல்லபடியாக ஓதி நல்லபடியாக இப்போ குர்ஆன் ஓத ஆரம்பித்து ஓதிக்கிட்டும் இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் போதுமானவன். உங்களுக்கும் விருப்பம் இருந்துச்சுனாக்கா நீங்கள் இன்ஷா அல்லாஹ் மெசேஜ் அனுப்புங்க. நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். ஆண்களுக்கு நான் எடுக்கலாமா? 14 வயசு வரைக்கும் உள்ள பசங்களுக்கு மட்டும்தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? நாளைக்கு நான் வந்து உங்களுக்கு அடுத்த பாடம் சொல்லித்தரேன் இன்ஷா அல்லாஹ். சரிங்களாம்மா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.